வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஃபைவ் நைன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் சீரிஸ் ட்ராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு மாடல் ஐம்பது ஹெச்பி வரும் இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் அவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் மணி நேரம் இருக்கு செகண்ட் ஓனர் வண்டிங்க நார்மல் ஸ்டேரிங் நார்மல் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு எழுபது பெர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ரீ டயருங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது வண்டி பார்த்தீங்கன்னா ரீபெயின் பண்ண வண்டி தான் வண்டியில் எந்த ஒரு வேலையும் கிடையாது எடுத்துகிட்டு போய் அப்படியே பயன்படுத்தலான்னு ஓனர் சொல்லியிருக்காரு வண்டிக்கு புக்கு இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது புக்கு பார்த்தீங்கன்னா அக்ரியில் இருக்குது டிஎன் நாற்பத்தி ஆறு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் போர்ட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்தில் தாங்க இருக்குது இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கோங்க உங்கள் நண்பர்கள் யாராவது சர்பஞ்ச் ஃபைவ் நைன் ஃபைவ் டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்